Kovai யில் பூ மார்க்கெட்டிற்கு ஸ்லீவ்லெஸ் டிரஸ் போட்டு வந்த சட்டக்கல்லூரி மாணவிக்கும் வியாபாரிகளுக்கும் இடையேயான வாக்குவாதம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
Kovai வீரபாண்டி அருகே உள்ள நாயக்கனூர் அண்ணாநகரை சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவி ஜனனி. 20 வயதான இவர் ஆந்திராவில் உள்ள கல்லூரியில் LLB முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த 21ஆம் தேதி ஜனனி பூ மார்க்கெட்டிற்கு சென்றிருக்கிறார். அங்கிருந்து அவர் கிளம்பும் போது பூ மார்க்கெட்டில் இருந்த முத்துராமன் என்ற வியாபாரி ஜனனியின் உடை குறித்து விமர்சித்ததாக கூறப்படுகிறது. இம்மாதிரியான உடைகளை அணிந்து வரக்கூடாது, ஏதாவது அசம்பாவிதம் நடைபெற்றால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று அங்கிருந்த வியாபாரிகள் கூறியதாக தெரிகிறது. அதற்கு ஜனனி, இது பப்ளிக் மார்க்கெட், இப்படியெல்லாம் பேசாதீங்க, வேணும்னா யார் யார் எந்தெந்த ட்ரெஸ் போடணும்னு மார்க்கெட்டில் எழுதி ஒட்டிடுங்க, நான் வேணும்னா கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி தர்றேன், அவரவர் ட்ரெஸ் அவரவர் உரிமை என்று பதில்வாதம் செய்துள்ளார். இந்த நிகழ்வை ஜனனி தன்னுடைய நண்பர் ஒருவர் மூலம் வீடியோ எடுத்து அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டார்.
நீங்க ட்ரெஸ் என்னதான் போடணும் பூ மார்க்கெட்ல வெளிய ஒட்டி நான் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல சொல்லி ஆர்டர் கொடுக்க சொல்லிடுறேன்.
எங்கேயோ வாங்குங்க, இது பப்ளிக் மார்க்கெட். வர்றவங்க கொஞ்சம் டீசெண்டா வரணும்னு எதிர்பார்க்கறேன், அவ்வளவுதான். மத்தபடி யாராவது ஏதாவது பண்ணிட்டா
இல்ல, இவர் என்ன பார்த்த உடனே என்ன இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு பூ மார்க்கெட்டுக்குள்ள வரீங்க?
வீடியோ வைரலாகி பிரச்சினை தீவிரமடைந்த நிலையில் தனது உடை குறித்து விமர்சித்ததோடு அவதூறாக பேசி தாக்க முயன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சட்டக்கல்லூரி மாணவி ஜனனி வழக்கறிஞர்களுடன் Kovai மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
பக்கத்தில் இருந்த பூ மார்க்கெட்டுக்குள்ளே சும்மா போகலாம், புகைப்படங்கள் எடுக்கலாம், பூக்களை பார்க்கலாங்கிற ஒரு ரேண்டமான சிந்தனையில் உள்ளே போனோம். அப்போ வந்து அங்கே முன்னாடி உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு நபர் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் இப்படி அரையும் குறையுமாலாம் ஆடை போட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, எப்படி இப்படிலாம் நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அதை போய் எப்படி நீங்கள் இப்படி கமெண்ட் பண்ணலாம், ஒரு பப்ளிக்காக நீங்கள் டீசிங் பண்ணலாம், ஒரு பொண்ணை என்ன ட்ரெஸ் போட்டோன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்னு போய் கேள்விக்கு எழுப்பும்போது அவர் சொன்ன பதில் வந்து, இங்கே ஏற்கனவே நிறைய அசம்பாவிதங்கள் நடந்திருக்கு, இனிமேலும் அசம்பாவிதங்கள் நடக்கும், இப்படியெல்லாம் வந்தீங்கன்னா யார் வேணால் என்ன வேணால் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ஆனால் பூ மார்க்கெட்டில் நடைபெற்ற சம்பவம் குறித்து முழு வீடியோவும் வெளியிடாமல் வியாபாரிகள் மீது களங்கம் விளைவிக்கும் வகையில் பொய்யான புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக மலர் வியாபாரிகள் நலச்சங்கத்தினர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுத்த வேண்டாம் என்று தான் கூறினோம். ஆனால் அந்த பெண் வீடியோவில் பாதியை மட்டுமே வெளியிட்டு தங்களுக்கு களங்கம் ஏற்படுத்தியுள்ளதாக அவர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். விழாக்காலம் என்பதால் ரீல்ஸ் எடுப்பவர்களால் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுவதாக தெரிவித்துள்ள மலர் வியாபாரிகள், வீடியோ எடுக்க வேண்டாம் என்றுதான் கூறினோம், ஆனால் அதனை தவறாக பேசியதாக சித்தரித்து வீடியோ வெளியிட்டிருப்பதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இந்த காவல்துறை ஸ்டேஷன் மூலியமாக கொடுத்தோம். இன்றைக்கி இவங்க கமிஷனர் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தங்காட்டி தான் நாங்கள் நேரடியாக எங்கள் வியாபாரி அத்தனை பேர் போட்டு 2000 குடும்பம் பாதிக்கிறவங்கள மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம். மேக்ஸுவல் அதுதான். அதுக்கு நீங்கள் எப்படி பண்ண நடவடிக்கை காவல்துறையினர் எடுக்கணும்.
பூ மார்க்கெட்டிற்கு ஸ்லீவ்லெஸ் ஆடையுடன் வந்த சட்டக்கல்லூரி மாணவிக்கும் பூ வியாபாரிகளுக்கும் இடையே நடைபெற்ற வாக்குவாதம் தற்போது பேசு பொருளாகியுள்ளது. இதில் மாணவிக்கும் பூ வியாபாரிகளுக்கும் ஆதரவாகவும் எதிராகவும் சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பகிரப்பட்டு வருகின்றன. ஆடை என்பது அவரவர் தனிப்பட்ட விஷயம், இதில் தலையிட யாருக்கும் உரிமையில்லை என்று நெட்டிசன்கள் பதிவிட்டு வருகின்றனர். அதே சமயம் ஆடை என்பது தனிப்பட்ட விஷயம்தான் என்றாலும் பொது இடங்களில் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டியதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்ற கருத்துக்களும் சோசியல் மீடியாக்களில் வலம் வந்து கொண்டிருக்கிறது.